கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். லேவியராகமம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். உங்களுக்கு முன் செய்யப்பட்ட அருவருப்பான முறைமைகளில் யாதொன்றை நீங்கள் செய்து அவைகளால் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு என் கட்டளையை கை கொள்ளுங்கள். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இந்த விஞ்ஞான உலகத்துல விபரீதமான கொள்கைகளை பின்பற்றி வினோத பழக்க வழக்கங்களை கை கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாம பின்பற்றக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் செய்யற அருவருப்பான காரியங்களை நாமளும் செய்யும் பொழுது அது தேவனுக்கு விரோதமான காரியமா இருக்கும். மனிதர்களாகிய நாம வாழ்றதுக்கென்று வழிமுறைகளை வகுத்து கர்த்தராகிய தேவன் வேதாகமத்துல கட்டளைகளாகவும் நீதி நியாயங்களாகவும் நமக்கு எழுதி கொடுத்து இருக்கிறார். அவைகளின்படிதான் நாம வாழ வேண்டும். ஏனென்றால் அந்த வசனங்கள் தான் கடைசி நாள்ல நம்மை நியாயம் தீர்க்க போகிறது. உதாரணத்துக்கு ஆணும் பெண்ணும் தான் திருமண பந்தத்துல இணைக்கப்படணும்னு வேதாகமம் சொல்லுது. ஆனால் ஒரு பாலினத்தருடைய திருமணத்தை சிலர் அங்கீகரித்து அதற்காக குரல் கொடுக்கிறதையும் அதை செய்கிறதையும் நாம அங்கும் இங்கும் கேள்விப்படுறோம். இப்படி போன்ற எந்த அருவருப்பையும் நம்முடைய வாழ்வில நாம கை கொள்ளாம எச்சரிக்கையா வாழ வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய கோபத்தை அது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்துரும். ஆகவே கர்த்தருடைய வசனத்தின்படி எந்த காரியத்தையும் நாம செய்வதற்கு நம்முடைய உள்ளத்தை ஒப்பு கொடுத்து வாழும் பொழுது கர்த்தருடைய கரம் எப்பொழுதும் நம் மீது நன்மையாகத்தான் இருக்கும்.